ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகழகான கைத்தறி cotton saree collection தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால நீங்கள் எங்கே இருந்தாலும் தாராளமாக ஆன்லைன் மூலமாக இந்த கைத்தறி cotton saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க வந்து சொந்தமாக தறி வச்சு நமக்கு வந்து எல்லா புடவையிலுமே நெய்து தரதுனால நமக்கு ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லாமே ஹேண்ட்லூம் அப்படிங்கும்போது வரக்கூடிய சம்மருக்கு எல்லாருக்குமே தேவையான காட்டன் சாரியாக வந்து இங்கே வச்சுருக்காங்க. ரேட்டுமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அந்த விதத்தில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அவங்களே வந்து நெசவு தறி வச்சு அவங்களே வந்து ஓனாக வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. சாரீ எல்லாமே பியூர் காட்டன் மட்டும் இல்லாமல் கைத்தறி அப்படிங்கும்போது அடிக்கக்கூடிய வெயிலுக்கு வந்து நமக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. ஓவரால் எல்லாமே வந்து சாரீ வித் ப்ரைஸோடு தான் காமிச்சிருக்கேன். இங்கே வந்து cotton saree மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரியுமே வந்து வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் நம்ம சேனலில். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து வெறும் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய செட்டிநாடு cotton saree வந்து நீங்கள் பார்த்துடுங்க. எல்லாமே வந்து செக்குடு டிசைனில் தான் வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய டிசைன் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் நமக்கு karaikudi யில் லொக்கேட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து உங்களுக்கு எல்லா விதமான சாரியுமே ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் வரக்கூடிய டிசைன் எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டங்கள் இருக்கிற மாதிரி தான். அதில் வந்து உங்களுக்கு அந்த பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். குட்டி குட்டி பாக்ஸ் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் செக்குடு டிசைனில் நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓரளவு வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவை வந்து போடலாம். ஸோ வீடியோ வந்து லென்த்தாக போச்சு அப்படின்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் நான் ரெண்டு வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி பா போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு சாரீ வந்து பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே குட்டி குட்டி கட்டம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே பார்டர் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இயர் வந்து இந்த ஷாப்பில் ஒரு வீடியோ வந்து போட்டோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஏன்னா இங்கே வந்து அவங்களே நெய்கிறதுனால நமக்கு நிறைய விதமான cotton saree பியூராக வந்து கொடுக்குறாங்க. ஸோ சில கடைகளில் வந்து cotton saree அப்படின்னு சொல்லிட்டு செமி சில்க் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சில்க் மிக்ஸ்டு கொஞ்சம் இருக்கும் இல்லையா? இது அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே நெய்து தான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பார்த்தோம் இல்லையா? சேம் வந்து இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து வச்சுருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே பிளெயினாக வரும். டபுள் சைடுமே நல்லா வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைன் வரா மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளெயின் மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு சென்டரில் புட்டாஸ் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரில் வரக்கூடிய டிசைன் ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும். ஸோ கலர் காம்பினேஷனுமே வேறு வேறு கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நானூறுபாக்கு நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். சைடில் வந்து உங்களுக்கு சுங்கு கூட போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே சாரீ எப்போவுமே நல்லா இருக்கும்.
வரக்கூடிய சம்மருக்கு நிறைய பேர் வந்து காட்டன் சாரீக்கு உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து cotton saree video வந்து ரெகுலராக போட்டுட்ருக்குறோம். இது வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்ல வருது. குட்டி குட்டி கட்டம் போட்டால் மாதிரி இருக்கும். டபுள் சைடுமே பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து கோவிலுக்கு கட்டிட்டு போகலாம். நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அழகாக வந்து ஒரு வெட்டிங்க்கெல்லாம் கூட இந்த மாதிரி வேர் பண்ணிட்டு போகிறாங்க. மெயினாக வந்து அந்த பார்டரில் வரக்கூடிய நூல் இலை எல்லாமே அவ்வளோ அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. சிலதெல்லாம் வந்து நமக்கு கொலுசுலலாம் மாட்டும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நுணுக்கமாக வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ த்ரெட்டு வந்து நமக்கு கொலுசுலலாம் மாட்டாது, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபால்ஸ் கூட நம்ம வைக்காமல் டேரெக்டாக கூட வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மி ரேஞ்ச் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நானூறுபாக்கு தாராளமாக வாங்குற மாதிரி தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே அழகாக இருந்தது. ஸோ ஒரு கலர் கூட நமக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காம்பினேஷன் எல்லாமே அட்டகாசமாக வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து கீழே பார்டரில் வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபைவ் நைன்ட்டி ப்ரைஸில் வருது. இந்த மாதிரி பியூர் காட்டன் மட்டும் இல்லாமல், கைத்தறி காட்டன் மட்டும் இல்லாமல் ஃபேன்சி காட்டன் சாரியும் வச்சுருக்காங்க. அதுவுமே கைத்தறி தான். உங்களுக்கு சில பேர் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ஓல்டு மாடலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபேன்சி டிசைனில் வரக்கூடிய காட்டன் சாரியும் நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி கலெக்ஷன் வந்து கிடைக்கிது. உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க அழகாக வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க எவ்வளோ ரேட், உங்களை உங்கள் ஏரியாவுக்கு வந்து அவங்களே வந்து அனுப்பி வைப்பாங்க. இந்த நேவி ப்ளூ பாருங்களேன், நல்ல டபுள் சைடு பார்டர் தான். மேலே வந்து ஒரு தின் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்ல லாங் பார்டர் வரா மாதிரி இருந்தது. இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோவில் வந்து நான் எந்த எடிட்டிங் வந்து கலர்லாம் சேஞ்ச் பண்ணல, டேரெக்டாக எடுத்து அப்படியே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அழகான பர்பிள் கலரில் வருது. டபுள் சைடுமே ரெட் கலரில் வந்து உங்களுக்கு காம்பினேஷனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த பார்டரில் வரக்கூடிய டிசைன் எல்லாமே அன்னம், அப்புறம் கோவில் மாதிரி வரக்கூடியது, யானை டிசைன், பீகாக் டிசைன், அந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய கோல்டு ஜுவல்லரி பார்க்குறோம் இல்லையா, ஸோ அதில் வரக்கூடிய நகைகளோட டிசைன் எல்லாமே இதுலேயுமே வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், பீகாக் வந்து ஃபுல் லென்த்தில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளெயினாக இருந்தாலுமே சாரீ ரொம்ப லுக்காக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து முந்தானை பகுதி வந்து karaikudi அந்த செட்டிநாடு சைடு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். முந்தானை பகுதி ஒரு லைன் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டான லுக் கொடுக்கும். எப்போவுமே cotton saree வந்து நமக்கு நல்லா கிராண்டாகவே இருக்கும். அழகாக வேர் பண்ணணும் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் cotton saree எல்லாமே. இதில் வந்து பிளெயினும் கிடைக்குது, புட்டாஸ் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் நைன்ட்டி ப்ரைஸில் வருது. நான் உங்களுக்கு டேகுமே காமிச்சிருப்பேன். மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு சாரீ காமிச்சிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாகவே அந்த ரேட்டில் தான் வரும். இந்த டிசைன் பாருங்களேன், பார்டர் நல்லா வந்து யானை இருக்கிற மாதிரி, கோவில் கோபுரம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு தனித்துவமாக இருக்குது. ரேட்டுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. உங்களுக்கு குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ எப்போவுமே நம்ம பொருளோட தரம் பார்ப்போம், அதே மாதிரி ரேட்டும் பார்த்து தான் நம்ம ஒரு பொருளை வந்து வாங்குவோம். ஸோ அது எதுவாக இருந்தாலும், சாரியாக இருந்தாலும் சரி, மற்றபடி எந்த வீட்டுக்கு தேவையானது வாங்கினாலும் அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. இது வந்து சேம் ஃபைவ் நைன்ட்டி தான். கீழே வந்து டெம்பிள் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க, டபுள் சைடு வரா மாதிரி. முந்தானை பகுதியில் வந்து வெறும் லைன் மட்டும்தான் வரும். ஸோ இதெல்லாம் சிம்பிளாகவும் இருக்கும், நமக்கு நீட்டான லுக் கொடுக்கும். இந்த மாதிரி தான் செட்டியார், அதாவது செட்டிநாடு சைடு வேர் பண்ணுறதுனால அந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருப்பாங்க. இதுவுமே ஃபைவ் நைன்ட்டி தான். சேம் வந்து இந்த சாரியுமே நமக்கு ஃபைவ் நைன்ட்டி ப்ரைஸில் வருது. ஸோ அதுக்கும் இதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும், குவாலிட்டியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சைடில் வரக்கூடிய அந்த பிளெயினாக வரும், புட்டாஸ் வரும், டபுள் சைடு பார்டர் வரும், சிலது சிங்கிள் சைடு பார்டர் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அன்னம் டிசைன் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுவுமே ஃபைவ் நைன்ட்டியில் வருது. இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the cotton சாரீக்கு நமக்கு வந்து ப்ளவுஸ் கிடையாது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ப்ளவுஸ் கிடையாது. மற்ற சாரீ வரும்போது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். அது நம்ம தனியாக வந்து காட்டுறேன் ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா. இதெல்லாம் வித்தவுட் ப்ளவுஸில் வரும். இதுக்கு நம்ம கலம்கரி, போச்சம்பள்ளி அந்த மாதிரி வந்து காம்பினேஷனாக நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சாரீக்கும் வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அறநூறுபா சாரீ பார்த்துடலாம். ஸோ நமக்கு குவாலிட்டி ரேட் அதிகமாக அதிகமாக குவாலிட்டி இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அந்த நூலோட நம்பர் சொல்கிறாங்க, நமக்கு அந்தளவு டீட்டெயில் தெரியாது இல்லையா? ஸோ அந்த நூல் அந்த நம்பர் மாற மாற வந்து உங்களுக்கு ஷைனிங் கொடுக்கும். இதுவுமே நமக்கு அறநூறுபா ரேஞ்சில் வருது. நல்லா இருந்தது, ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு cotton saree எல்லாமே சாஃப்டாக வருது. ஒரு ஐநூறுரூபாய்க்கு மேலே வாங்கினாலே சாஃப்டாக வரும். நீங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா தண்ணியில் போட்டவுடனே நமக்கு வந்து சாஃப்ட் கொடுத்துரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ரஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். நல்லா வந்து லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. அன்னம் டிசைனில் கான்ட்ராஸ்ட்டாக நம்ம ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தாராளமாக வாங்கிக்கலாம். இது பிளெயின் ப்ளவுஸ் போட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் பார்டர் வந்து பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. யானை மயில் இருக்கிற மாதிரி, அன்னம் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த கிரே கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம டிசைனர் சாரீக்கு தான் கொச்ச கொச்சன்னு டிசைன் இருந்ததுன்னா நமக்கு வந்து பிடிக்கும் இல்லையா? ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி விரும்புவாங்க. காட்டன் சாரியை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும். அதனால தான் பிளெயினாக வந்து கொடுக்குறாங்க. பார்டர் வந்து நல்லா கிராண்டாக இருக்கும்போது நம்ம வேர் பண்ணிட்டு போகும்போது நம்ம வந்து தனியாக தெரியும். ஸோ cotton saree லுக்கில் வந்து நம்ம ரொம்ப அழகாக தெரியும். இதெல்லாம் வந்து அந்த டெம்பிள் பார்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அந்த கோபுரம் இந்த முக்கோணம் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அடிக்கிற க்ரீன் கலரில்.
இதுவுமே நமக்கு அறநூறுபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ தான். ஸோ சாரீ ஃபுல்லாகவே ப்ளைனாக தான் வரும். டபுள் சைடு பார்டர் வருது. இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சாரீ தான். ஆனால் ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரைஸில் வருது. இதுவுமே நல்லா இருந்தது. சுங்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டுற மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வருது. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன், ஒரு பட்டு சாரீக்கு உண்டான லுக் வந்து ஒரு காட்டன் சாரியில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு காட்டனில் வந்து இந்த அளவுக்கு ஃபைவ் ஃபிஃப்டியில் ஷைனிங்கோடு கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ நம்ம தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். சில்வர் ஜரியில் வந்து லைன் இருந்தது. இவங்க புது கலெக்ஷன் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து சென்னை அப்படிங்கிறதுனால karaikudi போகணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். ரெகுலராக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து க்ரேயில் வந்து நல்லா இருந்தது. க்ரேயில் வந்து ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு தான் க்ரே பிடிக்குமே, அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ஒன்று ஃபுல்லாக ஒயிட் அப்படிங்கிறதுனால எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஃபுல்லாக ஒயிட் அப்படிங்கிறதுனால அழுக்கு தாங்காது. அப்படியே பார்த்த மேனிக்கு வச்சுட்டு வந்துட்டேன். சாரீ எல்லாமே ஒரே டிசைன் தான், கலர் காம்பினேஷன் வேறு வேறு. Five fifty. So அதுவுமே வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்களேன். சில பேருக்கு இந்த மாதிரி சாரியுமே பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா அழகாக வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். சுங்கு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஒரு கலம்கரியோ இல்லை போச்சம்பள்ளியோ நம்ம வந்து பிளாக்கில் போட்டோம் இல்லைன்னா க்ரேயில் போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டியில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்க்கே எந்த அளவுக்கு டிசைன் வந்து வேரி ஆகுது பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி பார்த்தோம், சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் அதை விட கிராண்டாக இருந்தது. சிக்ஸ் ஃபிஃப்டி அதை விட ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு சேல் பண்ண போகிறீங்க, ஹோல்சேல் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பல்காக எடுக்கும்போது அவங்க வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஒரு சின்னதாக கூட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரொம்ப லோ ரேஞ்சில் இருக்கிறதுனால நீங்கள் வாங்கி கூட cotton saree எல்லாமே போடலாம். இது வந்து தாமரைப்பூ டிசைன் பாருங்களேன், நல்லா இருந்தது அந்த புடவை கூட. இங்கே நிறைய வெரைட்டி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் காமிக்கிறோம். இந்த டிசைனில் வந்து வேறு வேறு கலர்ஸுமே இருக்குது, அதை சொல்லிடுறேன். எந்த டிசைன் நீங்கள் எடுத்தாலும் வேறு கலர்ஸ் ஆப்ஷன் கூட வச்சுருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து க சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
ஸோ இது ஒவ்வொன்றுமே பார்ட்ரு வேறு வேறு. நீங்கள் பார்த்து ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா உத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ ஒவ்வொரு பார்டருமே நம்ம வந்து எடுத்து வைக்க வைக்க வந்து உங்களுக்கு வேறு வேறு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குது. இதுவுமே பியூர் காட்டன் கைத்தறி தான். செவன் ஃபிஃப்டியில் பார்க்குறீங்க. ஸோ அந்த இக்கட் பிரிண்டில் வரும் இல்லையா, போச்சம்பள்ளி சாரி போச்சம்பள்ளியில் வரக்கூடியது. இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கி வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து லைட் வெயிட்டாகவும் இருந்தது. ஸோ அதை மெயினாக சொல்லி ஆகணும் இல்லையா. இங்கே கட்டக்கூடிய காட்டக்கூடிய சாரீ எல்லாமே நமக்கு லைட் வெயிட்டாக தான் இருந்தது. சாரீ ஃபுல்லாகவே அந்த போச்சம்பள்ளி பேட்டர்னில் வரும். காட்டன் சாரியில் எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதுக்கு ப்ளவுஸ் வருது பாருங்கள். செவன் ஃபிஃப்டிக்கு நமக்கு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை விட நம்ம தனியாக வேர் பண்ணி போட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி போட்டோம் அப்படின்னா யூனிஃபார்ம் மாதிரி ஆகிடும் இல்லையா. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர் காம்பினேஷன் வேறு வேறு வச்சுருக்காங்க. சேம் வந்து அதில் கட்டம் போட்டால் மாதிரியும் இருக்குது. ப்ளெயினாகவும் கிடைக்கிது. உங்களுக்கு செக்குடு டிசைன் வேணும் அப்படின்னாலும் சேம் ப்ரைஸ் தான், செவன் ஃபிஃப்டி தான். அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள் வித் ப்ளவுஸ். ஸோ இதெல்லாம் கட்டம் போட்டது, ஃபஸ்ட்டு பிரித்து காட்டினது கட்டம் இல்லாதது. ஸோ இதுக்கும் அதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்டருமே ப்ளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ப்ளூ வித் பிங்க் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடியது. இது எப்படின்னா மேலே வந்து தின் பார்டர் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து நல்லா லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து உங்களுக்கு டபுள் பார்டர் வரா மாதிரி நல்லா இருக்குது பாருங்களேன். எழுநூறுபாக்கு. ஸோ வேறு லெவலில் இருந்தது இந்த கடை. அழகாக வந்து பார்டர் வேறு வேறு. இது எல்லாமே எல்லாமே செவன் ஹண்ட்ரட் தான். எல்லாமே கைத்தறி காட்டன் தான். ஏதாவது வந்து உங்களுக்கு சில்க் சாரீ வேணும், இல்லை வேறு ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு சாரீ வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாடல் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து கஸ்டமைஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட ஓன் சாரீ அப்படிங்கிறதுனால. ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட வேர் பண்ணிட்டு போகலாம். இது வந்து கங்கா ஜமுனா பார்டரில் வரக்கூடியது. ஸோ சாரீ அட்டகாசமாக இருந்தது. டபுள் சைடுமே நல்ல லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் கங்கா ஜமுனா பார்டர் அப்படிங்கும்போது நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாகவே அந்த அன்னம் டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஸோ வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபா தான்.
இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு சில்க் காட்டன் மாதிரி இருந்தது. நானும் திரும்ப திரும்ப கேட்டேன், இது வந்து கைத்தறி காட்டன் தானா அப்படிங்கிறதுனால. ஏன்னா எனக்கே டவுட் வந்துடுச்சு, ஒரு சில்க்கு மிக்ஸ்டு மாதிரி இருந்தது. ஆனால் இதுவுமே பியூர் காட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து அந்த நம்பர் சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நூலோட நம்பர் சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு அந்த காட்டன் சாரீக்கு உண்டான லுக் வந்து மாறுது. ஸோ நிறைய பேர் ஃபேன்சி cotton saree கேட்குறதுனால இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் தான் வச்சுருக்காங்க ஒவ்வொரு சாரியுமே. ஸோ ஓல்டு ட்ரெடிஷ்னல் இல்லாமல் ஃபேன்சியாக வாங்குறவங்க இந்த மாதிரி விரும்புவாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்பில் வச்சுருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டியில் வருது. நல்லா லைட் கலர் வருது. சிலதில் வந்து பார்டர் பிளெயினாக வரும், சிலதில் வந்து பார்டரில் வந்து அந்த த்ரெட் ஒர்க்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் டிசைன் இருக்கிற மாதிரி. இதுவுமே ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வருது. அடுத்தது ஒரு புட்டா இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். செவன் ஃபிஃப்டி ப்ரைஸில் வருது. இங்கே வந்து வனசிங்காரம் சாரீ, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த வாழைநார் பட்டு எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து புட்டாஸ் வேறு வேறு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரும். சேம் ப்ரைஸ் தான், செவன் ஃபிஃப்டியில் வருது. பார்டர் வந்து உங்களுக்கு தின்னாக வரும். ஸோ வந்து ஒரு கோல்டு ஜரி லைனில் வரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே செவன் ஃபிஃப்டி ப்ரைஸில் வருது. ஸோ நான் ரெண்டு தான் காட்டணும் அப்படின்னு நினப்பேன். ஆனால் கலர் பார்த்த உடனே சரி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கான ஒரு நாலு நாலு கலர் வந்து காமிச்சிடுறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும் இல்லையா, கலர் வந்து பிடிக்கும், அதனால தான். ஆனால் எல்லா கலருமே வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க வந்து தருவாங்க, அனுப்புவாங்க உங்களுக்குமே. இது வந்து செக்குடு டிசைனில் வரக்கூடியது. செட்டிநாடு ஸ்பெஷலே வந்து இந்த மாதிரி கட்டம் சேரீ தான்.
இதுவுமே நமக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் வருது. நல்லா லாங் பார்டர் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனிங்காகவே இருந்தது. டபுள் ஷேட் கலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க இந்த சாரியில். ரொம்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. cotton saree வந்து மொட மொடன்னு நிற்கும் இல்லையா, இந்த டைப்பில் வரக்கூடிய saree வந்து அப்படியே நம்ம ஃப்ளீட் வந்து நிற்கிற மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த சாஃப்டாக வரக்கூடிய லைட் வெயிட் saree. So அதில் வரக்கூடிய கலர் அப்படியே பார்த்துடுங்க. இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடியது. ஸோ இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு முக்கோண ஷேப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ட்ரையாங்கிளில் வரக்கூடியது. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ karaikudi யில் இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இல்லைனா நம்ம வியூவர்ஸ் யாராவது கண்டிப்பாக இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.